நிகழ்த்த அனைவரும் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பர அவரமே. நீதி ஒளிர் செங்கோலாய் திருக்குறளைத் தாங்கு தமிழ் நீடு வாழ்க. உலக ஒரே ஒரு உலக திருக்குறள் சமுதாய மையம் திருக்குறளை மாநில நூலாக ஒன்றிய நூலாக ஆக்குவதற்கு தொடர்ந்து வழி வலி வலியுறுத்தி வருகிற இந்த தொடர் கருத்துரை அரங்கம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டினுடைய நான் பங்கேற்பதற்கு வழிவகை செய்து கொடுத்த இந்த தளத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று ஆலோசகராக மிகச்சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற திருமிகு குமரிச்செழியன் ஐயா அவர்களையும், இந்த தளத்தினுடைய நிறுவனர் திரு மகா சக்கரவர்த்தி ஐயா அவர்களையும், இதில் அருமையாக பங்களித்து கொண்டிருக்கிற திருமிகு நல்லாமூர் கோ பெரியண்ணன் அவர்கள், திருமிகு அன்பழகன் அவர்கள், திருமிகு வேலம்மாள் அவர்கள், எனக்கு இந்த தளத்தை அறிமுகப்படுத்திய திருமிகு புஷ்பா கிறிஸ்டி அவர்கள், மிக அருமையான ஒரு ஆய்வுரை எப்பவும் நல்கிற திருமிகு விசய விஜயலட்சுமி அவர்கள், மற்றும் திருமிகு மூர்த்தி ஐயா, திருமிகு ஜான் ஐயா, தொடர்ந்து வருகிற ஆலிவர்மன் ஐயா மற்றும் உள்ள சான்றோர்களை, திருக்குறள் சான்றோர்களை வணங்குறது எனக்கு பெருமகிழ்ச்சி. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து தொடர்றேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டது யான் என்கிற சொல். யாம் என்கிற சொல்லை பற்றி ஒரு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி இந்த தளத்தில் நான் பேசினேன். இன்றைக்கு திருமிகு மாதன் ஐயா மிக அழகாக மிகச்சிறப்பாக இது இதை ஒருங்கிணைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இதமான அந்த குரலே நமக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்து நம்மளை பகிர வைக்கிது. அவங்க இந்த என்ன சொல்லுங்கிற போது நான் யான்கிறத முதல்ல யாம் என்பது சொல்ல சொன்னேன், இப்போ யான்கிறத சொல்கிறேன்னு சொன்னேன். யான்கிற சொல்லு ஒன்பது இடங்களில் நம்ம திருக்குறளில் வருது.
முதல்ல ரெண்டு இது துற துறவுலையும் நடுநிலைமையிலையும் ரெண்டு வந்துடுது. கெடுவல் யான் என்பது அறிக தன்னஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின் அப்படிங்கிறது நூற்றி பதினாறாவது குறள். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது குறள் இப்பொழுது மிக அருமையாக எல்லா நண்பர்களை சொன்னது, யான் எனது எனும் சிறு கருப்பான். அதற்கப்புறம் யான்கிறது காமத்துப்பாலில் ஏழு இடங்களில் பயின்று வருது. யான் நோக்குங்காலை நில நோக்கும் அசையிற்கு உண்டு ஆண்டு ஓ ஏர் ஓர் ஏர் யான் நோக்க பசையினாள் பையனகும். அப்புறம் உள்ளுவன் மஞ்சான் மரப்பன் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. மேலும் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று மரப்பன் மஞ்சான் ஊற்று நீர் போல மிகுங்கிறார். ஆயிரத்தி இருநூத்தி ஆறு மற்றியான் என்றுள்ளேன் மன்னோ அப்படிங்கிறது மாதிரி மறந்தால்தானே நான் நினைக்க முடியும்னு பரிதவிக்கிற தலைவன். அப்புறம் ஆயிரத்தி இருநூத்தி பனிரெண்டு கைருண்கண் யானிரப்ப. அடுத்தது ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாவது இடம், காலைக்கு செய்த நன்றென்கொல் அது யான் மாலைக்கு செய்த பகை. ஆக ஒன்பது இடங்களில் வருது. ஐயா நானை வச்சு நமது குமரிச்செழியன் ஐயா திருக்குறளில் அந்த எதிர்மறை பொருளை வச்சு மிக வலிமையாக கூறுகிற சோம்பல் எல்லாம் மடியின்மை, அதுக்கு தான் எல்லா காரணமும், தள்ளி போடுறதும் சரி எல்லாத்துக்கும் காரணம் சோம்பல். அதை ரொம்ப அழகாக விளக்குறாங்க. இப்போ நான் ஒன்பதில் ஐயா ஒரு மூன்று குறள் அல்லது நாலு நாலு குறள் சொல்லுங்கன்னு மாதனியா கேட்டுக்கிட்டாங்க. இன்று ஒரு மூன்று குறளையோ நாலு நான்கு குறளையோ உங்களோடு பகிர்ந்து, அதாவது கற்றார் முன் செல சொல்லனார். இந்த இந்த அவை நான் மிக மதிக்கிற அவை, ஒரு ஒரு சிந்தனை சுடர்னு நிறைய பேரை நம்ம அழைக்கிறோம். ஒவ்வொரு சிந்தனையும் சுடராக ஒளிர்கின்ற சபை. இந்த சபையை மீண்டும் வணங்கி நான் என்னுடைய இந்த ஒரு சிறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன். முதலில் நூற்றி பதினாறாவது குறள், கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின். அதில் தன் நெஞ்சம் அதுதான் நடுநிலைமையை அதை இது பண்ண வேண்டியது, அதாவது எடை போட வேண்டியது தன்னெஞ்சம். தன்னெஞ்ச இதுவதை பொரிய பொய்யற்கன்னார். அந்த அந்த நடுநிலைமை தவறுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நிறைய நமது இலக்கியம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருது. அந்த நடுநிலைமைக்கு வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்று அங்கு வாழ்வழே சீடன் குடிபுகுமே பாம்பு குடிபுகும் வெள்ளருக்கு பூக்கும். யாரு வீட்டில் மன்றோரம் சொன்னார் மனை. நீ அந்த மனை அப்படி போகுதுன்னா என்ன எச்சத்தோடு அழிக்கிறார். அப்ப அவன் தக்கவன் தகாதவன்கிறத அவனுடைய எச்சத்தார் காணப்படும்னு சொன்னார். கிளையொடும் கெடுக்கிறான். அப்ப மனை இப்படி பாழ்பட்டிருந்தா தொடர்ந்து நமது இலக்கியம் அந்த நடுநிலைமையோடு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தை இன்றியமையாமைய. அடுத்தது யானெனதுங்கிற போது அந்த செருக்கு யான் யான்கிற வர்ற போதுதான் அந்த பற்று வருகிற போதுதான் சார்பு வந்துடுது. அந்த சார்பு தான் எல்லாத்துக்கும் இந்த நடுநிலைமை தவறுவதற்கும் காரணம். கெடுவல் யான், இது எவ்வளவு நான் கெட்டு போவேங்கிறத எனக்கு தெரிஞ்சுக்கடா அப்படின்னு எவ்வளவு ஒரு வலிமையாக சொல்ற. கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவுரி அல்ல செய்யின். இந்த செய்யின்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது செயல்தான் போய் எதையும் பாதிக்கிறது. என்ன செயல்? அது செய்ததில் நடுவ நடு சில சமயங்களை சொல்லுகிறோம், அந்த சொல்லு செயலாகிறதுங்கிறது உண்மை. இருந்தாலும் செய் செய்கிறதுக்கு முன்னாடி அது அதை தானே பாதிக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுகிற ஒரு அருமையான குரல் குரல். அதை நம்ம எப்பவும் மனசில் வச்சுக்கணும். கெடுவல் ஞான் ஏதாவது சொல்லுகிற போது நமக்கு அது மனதிலே இருக்க வேண்டிய குரல். அடுத்தது இந்த ரொம்ப அழகாக நமது நல்லாமுறை அவர்கள் கூறினாங்க. முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது குறள் துறவுல வருது. யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். இதில் பல ரொம்ப நினச்சி நினச்சி பார்க்க வேண்டிய குறள் இது. அதாவது சொல்கிற அவங்க தன் தன் தானல்லாத உடம்பை தான் என்றும், இப்போ உடம்பு நம்ம என்ன சொல்கிறோமா, நம்ம விட்டுன்னு சொல்கிறோமா, ஆனால் இந்த மண் சொல்கிறதாம் என்னுடையது என்று, தீ சொல்கிறதாம் என்னுடையது என்று, கரையான் சொல்கிறதாம் என்னுடையது என்று, இத்தனை பேர் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்து இருக்க உடலை என்னுடையது. அது இங்கே யான்கிறதுல உடல்னு நம்ம தான் உரையாசிரியர்கள் தான் எழுதுகிறாங்க. அது மட்டும் இல்லைங்கிறது தான் ஆணவங்கிற செருக்கு உடம்பு மட்டும், அந்த எல்லா பதவி செருக்கு, சாதி செருக்கு, இன்றைக்கு எதெதையோ செருக்குகள்.
செருக்கு அறுப்பான், அறுக்கணுங்கிறார், அதை அறுக்கணுங்கிறார். பற்று அறுத்தல் அப்படின்னு சொன்ன இந்த பற்று, தான்கிற பற்று, தனது, எல்லாம் தனதாக்கிக்கணும், தனதாக்கிக்கணும். ஒரு மலர் இருக்கு, அந்த மலரை பார்க்குறோம், அது அழகாக ஒரு செடியில் பூத்திருக்கு. அந்த மலரை அதை பறித்து எனதாக்கிக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு பொண்ணு போகிறாங்க, அழகாக இருக்காங்க, அழகாக இருக்காங்கன்னு சொன்னால் அதோட முடிஞ்சிருச்சு. அவளை என்னுடையவளாக்கி நான் தூக்கணும் அப்படிங்கிற அந்த நினைப்பு வருகிற போதுதான் அங்கே அழிகிற அழிவு வரும். அவன் உயர் துறவில் இருக்கவன் உயர்ந்த உலகம் எப்படி போவான்? அதே மாதிரி தன் தன் சொல்றாரு, யாழினி இது குழலிது என்ப தம்மக்கள் சொன்னார். அந்த தன் என்னுடைய பிள்ளை மழலை சொல், அது நம்ம பிள்ளை தொட்டா அது ஆற்ற அமிழ்தினிதே. அடுத்த வீட்டு பிள்ளை வந்து தொட்டா சி எச்சி, அது எச்சி தான், அது அமிழ்தாது. அதே மாதிரி தான் நம்மளோட பிள்ளை பாடுனா அது யாழோ குழலோ, அடுத்த வீட்டு பிள்ளை பாடுனா சி கத்துது. அது விரியணுங்கிறாங்க. அந்த யான்கிறது விரிகிற போது அங்கே சொர்க்கம் வெளிப்படுகிறது. அடுத்த வீட்டு பிள்ளை பாடினாலும் அது இனிமையாக இருக்குன்னு நம்ம உணர்ந்தோம்னா, நம்மள இருந்து முதல்ல நீ நான், அப்புறம் ஏன் நம்முடைய குழந்தைகள், அப்புறம் பேர குழந்தைகள், அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து அது ஒரு உலகந்தழுவியதாக மாறுகிற போதுதான் அருடனும் அன்பியின் குழவின்னு சொன்னார். அப்போ அந்த யான்கிறது அழிய அழிய அது எல்லாரையும் தழுவ தழுவ அங்கே அந்த சொர்க்கம் வயப்படுகிறது. அடுத்தது இதில் வானோர்க்கு உயர்ந்த உலகம். இன்னைக்கு இதில் சமணங்கிறது கூட இந்த குறள் வழியாக வருது அப்படின்னு நான் ஒரு இடத்துல பார்த்தேன். அதாவது அங்கே அந்த தீர்த்தங்கரர்கள் அப்படிங்கிற ஒரு நிலை, வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும்னாரு. அதுக்கு மேலே ஒரு பேரின்பம் மோட்சம் அப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தெரியாது. நம் கலைஞர் அவர்கள் ஒரு அழகான உரை எழுதினார். அவர் சொல்றாரு, வான் புகழையும் விஞ்சுகிற உலகப் புகழ் ஒருவன் எய்துவான். எப்ப? யான் எனது அப்படிங்கிறது அந்த பற்று தான் நம்மளை போட்டு மயக்கம்னு நம்ம உரையாசிரியர்கள் சொல்றாங்க. அது ஒரு மயக்கம். யான் எனது, அது நம்மதா, நம்ம அந்த பொருள் நம்மதா, அப்படிலாம் ஒரு மயக்கம் கொடுத்துட்டு தான் அது. அந்த பற்று இருக்கணும்ல, அதனால தான் அறுத்தான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ ரொம்ப எண்ணி பார்க்க வேண்டிய, ஆனால் இது எளிதாக போகாது அப்படிங்கிற செருக்கறுப்பான்ங்கிற அந்த வார்த்தை சொல்லுகிற போது அது எளிதாக அந்த செருக்கு அற முடியாது அப்படிங்கிற தொனி தொனி அதில் இருக்கிறதாகவும் நம்ம பார்க்குறோம். அப்படி கூடினால் அவன் மிகுந்த புகழை அடைவான். எல்லாரும் போற்றுகிற போது புகழ்டானே, எல்லாரையும் நம்ம தழுவுகிற போது, யானை விடுகிற போது தான் எல்லாரையும் எனது எனது எத்தனை தலைமுறைக்கு சொத்து சேர்த்து. ஒருவர் சொன்னார், என்ன நாலு இட்லி சாப்பிட்றேன், ஒரு பழ ஒரு ஒரு எழுநூறு சதுரடியில் தான் வாழ்கிறோம். இந்த காரைக்குடி பகுதிகளில் பெரிய பெரிய வீடுகளாக கட்டியிருக்காங்க. இருக்கிறது எங்கே? ஒரு ஃப்ளாட்டில் ஒவ்வொரு ஒரு சதுரடியை கூட விடாமல் பயன்படுத்துகிறோம். ஒரு எழுநூறு எண்ணூறு அடி இதுகளில் அவ்வளவுதான், நான் அவ்வளவுதான் மிச்சம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்தாலும் இந்த நான் எனதுங்கிற பற்று விட மாட்டேங்குது. அது அவ்வளவு இப்போ பற்றுன்னு சொல்லிட்டார். அது அது ஈஸியாக அது அப்படியே எளிதாக அது நம்ம விடுறதில்லை. செருக்கு, அந்த செருக்கு மிக இந்த இரண்டு குறட்பாக்களை தவிர பிற குறட்பாக்கள் இன்பத்து பால்ல வருது. யான் அப்படிங்கிற போது அது ஒருவன் துய்க்கிற இன்பம் அப்படிங்கிறது வருது மாதிரி, ஒருத்தி துய்க்கிற இன்பம்ங்கிறது மாதிரி, இந்த யான்கிறதே பர்சனல்ங்கிறது மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த நடுநிலைமை போது நம்ம என்ன பண்ணுறோமா, யானுன்னு வந்துட்டா நம்ம செய்த குற்றங்களுக்கு நான் குற்றமே செய்யலை அப்படின்னு வக்கீலாக அட்வொகேட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நாம் செய்த குற்றங்களுக்கு நம்ம அதை டிஃபெண்ட் பண்ணுறது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதற்கு நியாயம், நான் என்னுடைய செயல்களை நான் நியாயம் கற்பித்து கொண்டே இருக்கிறேன் அட்வொகேட். அடுத்தவன் செயல்களை அது நான் ஜட்ஜும் போல அதுக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், அது அதை எடை போடுகிறேன், அடுத்தவன் குற்றத்தை பார்க்கிறேன். அதான் சொல்றாரு, தம் குற்றம் போல் பிறர் குற்றம் காண்பிப்பின்ங்கிறது தான் அறிவினுடைய ஒரு உச்சத்தை நமக்கு வள்ளுவம் காட்டுது. அதனால நமக்கு நாம் அட்வொகேட் மாதிரி இருக்கோம், அந்த அடுத்தவர் வருகிற போது ஒரு ஜட்ஜு மாதிரி ஒரு ஒரு இப்போ இது இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதாவது நீதிபதி மாதிரி அவனுடைய செயல்களை அது க சிறந்தது கெடு கொடுமையானதுன்னு பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம பற்றி நினைக்கலைங்கிறது தான் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ மூன்றாவதாக இன்பத்துப்பால் போகிறாருன்னு சொன்னேன். பத்து தொண்ணூற்றி நாலு எல்லாரும் க எல்லாரும் மிகவும் ரசித்து ரசித்து சொல்லுகிற குறள், யான் நோக்கும் காலை நில நோக்கும் நோக்கக்கால் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும்.
இந்த இதில் மூன்று இடங்களில் நகும் சொல்கிறார். சிறக்கடித்தார் போல நகும், பைய நகும். அந்த நகுங்கிற சொல்ல வச்சு அவர் மிக அதில் மிக மிகுந்த நுணுக்கம் காட்டுறார். சரி, தான் நான் யான் நோக்கும் காலை நில நோக்கும். கண்ணதாசன் மிக அழகாக அதை எளிய சொற்களில் உன்னை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயேன்னு அவர் மிக அழகாக அவர் எழுதிட்டு போறார். இதில் நோக்காக்கால் இவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அவ இவனை பார்த்து சிரிச்சாங்கிறது? நோக்காக்கால் இவன் நோக்காம இருக்கானே எப்படி தெரிஞ்சிச்சு? அப்போ அவங்களுக்குள்ள அந்த குறி இந்த குறிப்புணர்தல், அந்த குறிப்பில் ஒரு உள்ள ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த முழு அதிகாரத்திலையும் மிக எதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார்கள். அது அந்த அந்த உள் குறிப்பை அதான் பையனக்கும்னு சொல்கிறார். இப்போ பார்க்கலாமே. இதில் அந்த ஒரு க ராமனுடைய எது கவர்ந்ததுன்னு அவ சொல்கிறா. இந்த நகை நகும் அதற்கு என்ன கவர்ந்ததான் அவ ஏது இந்திர நீலமுத்து இருண்ட குஞ்சியும். அதாவது இன்னைக்கு க முடி கருப்பாக வேணும்னு நினைக்கிறோம், அதுக்கு என்னென்னமோ போடுறோம். இருண்ட குஞ்சியும் அந்த அழகான அவனுடைய முடி அதுக்கு அவனை கவரலையாம். இந்திர நீலமுத்த இரண்ட குஞ்சியும் சந்திர வதனமும் நிலா போன்ற அந்த முகம் அவளை கவரவில்லையா. தாழ்ந்த கைகளும் நீடிய கைகள் அவனுடைய உயரம், அதெல்லாம் அழகாக சொல்கிறாங்க. இந்த ஒரு சாமுத்திரிகா லட்சணம் என்கிறதெல்லாம் சொல்கிறாங்கல்ல. நீண்ட கைகள் தாழ்ந்த கைகளும் சுந்தர மணிவரை தோழுமே அல தோழுமே, அந்த மணிவயிர தோள் அவளை கவரலை. இதெல்லாம் அவளை கவரலை. அவளை அவளை சீதையை கவர்ந்தது எது? முந்தி என் உயிரை உண்டதுன்னார். அவளுடைய உயிரையே உன்றுச்சான். என்னது? அம்முறுவல் உண்டதே, அந்த அழகிய முறுவல் உண்டதுங்கிறாங்க. நம்ம நிறைய புன்னகையை பற்றி பேசுகிறோம். அந்த புன்னகையெல்லாம் புன்னகை அணியாதவரை உன் ஆடை அலங்காரம் பூர்த்தியாகவில்லைங்கிறோம். அந்த புன்னகையை பற்றி அதை அணிந்து கொள்ளுங்கள்னு சொல்கிறோம். அப்போ அந்த புன்னகை அது ஒரு வளைவு, எதையும் நேராக்கும் சீராக்கும் வளைவு அப்படின்னு ஆங்கில பழமொழி ஒன்று சொல்கிறாங்க.
இப்போ அதெல்லாம் கூட இங்கே இல்லை. இங்கே இந்த குறள் நமக்கு சொல்ல வருகிறது, அதில் ஒரு குறிப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். நோக்குங்காலை நில நோக்கும் நோக்காக்கால் தானோக்கி மெல்ல நகும். கடை சரி, கடைசியில் இது எங்கே போய் முடியும்னு அந்த கண்ணுடு கண்ணினை நோக்குன்னு தான் சொல்கிறார். வைச்சொற்கள் என்ன பயனும் இல்லாத தான் அதை முடிக்க போகிறார். அப்போ முதல்ல சிறுக்கணித்தாழ் போல நகும் பையனகும் எல்லாம் இருக்குது. கடைசியில் அந்த இப்படி நேருக்கு நேர் அப்புறம் புணர்ச்சி வருகிற போது தான் அந்த கண்ணுடு கண்ணினை நோக்கியன் வரைக்கும் போயிடுறார். அடுத்தது நாலாவதாக இந்த அசையிர் அசை அசை இயற்கு உண்டு ஆண்டு ஓ ஓர் ஏர், அந்த துவழ்கிற மெல்லியழாளுடைய அந்த ஒரு பார்வையில் ஒரு பொலிவு இருக்கிறது, ஒரு அழகு இருக்கிறது. ஆண்டு ஒரு ஏர்னர், ஓர் ஏர் உண்டு ஆண்டு ஓர் ஏர். எதுல அந்த மெல்லியலாளுடைய அசை இருக்கு. அப்ப இது எப்ப நிகழ்கிறது? யான் நோக்க, நான் பார்க்கும்போது. இவன் எதுப்படி பார்க்கிறான்? இறந்து பார்க்கிறான், அவளுடைய அன்பை இறக்கிறான், அவளுடைய காதலை இற இறந்து யாசிக்கிற ஒரு நிலைமை அவனுக்கு. அப்ப அதை கேட்கிற போது அவள் இந்த இவ்வளவு ஆற்றல் பொருந்தியவன், மிகப்பெரிய வீரன், உலகமெல்லாம் தன்னுடைய கீழே இருக்கிறவன், அப்படியெல்லாம் இருக்கிற இவன் என்னை என்ன அந்த பார்வை யான் நோக்க அந்த குறிப்பு நிலை அதில் பார்க்கவும் அவளுக்கு மனசுல ஒரு க கர்வம் வருகிறது, அல்லது தன் எழிலை பற்றி, அல்லது தன்னிடம் தன்னிடம் உள்ள ஒரு பெரும் பெருமானத்தை பற்றி அவன் யாசிக்கிற போது அவளிடம் மிகச்சிறந்த ஒரு பொருள் இருக்கு, அது உள்ளிடது. அது என்ன? அன்பு, அந்த காதல், அவள் தரப்போகிற தழுவல், இவ்வளவு இருக்கு. அப்ப யான் நோக்க அவள் பசையினாள் பையனகும் பையனகும்னாரு. அதுல அப்படி இருக்கிற போது அது ஒரு அழகான தோற்றத்தை அவளுக்கு தருது. அந்த தோற்றம் எப்படி வருகிறது? அந்த அழகிய தோற்றம், அவள் துவழ்கிற கொடி அவளுக்கு எப்படி வருது? தன்னை ஒருவன் இறக்கிறான், அதாவது தன்னை ஒருவன் யாசிக்கிறான், தன்னை ஒருவன் வேண்டுகிறான், தன் காதலை அன்பை வேண்டுகிறான். அப்படியெல்லாம் நினைக்கிற போது அது ஒரு பொலிவு. நமக்கு இந்த நகை உவகை என்று ரெண்டு பேசுகிறோம். உவகைங்கிறது கண் வழியாக வருது, அதாவது உவகைங்கிறது வெளிப்பாடு, அதாவது நகைங்கிறது வெளிப்பாடு, உவகை அப்படிங்கிறது தான் நம்ம மனதில் எழுதுகிறது. சித்தம் அழகையார் பாடாரோனம் சிவனி. சித்தம் அழகு, சித்தம் தான் வெளிப்பாடு. அப்போ அந்த சித்தத்தில் ஒரு மனசில் ஒரு அழகு வந்துருச்சுன்னா அந்த உடலிலேயும் அந்த பொலிவு வெளிப்படும். அவளுக்கு இவன் மீது காதல், அவள் இன்னும் சொல்லலை. அவன் இற அவன் யாசிக்கிறது மாதிரி ஒரு பார்வை, அந்த பார்வை அப்போ அவளுக்கு ஒரு பொலிவு வருகிறது. உண்டு உண்டு ஆண்டு ஓர் ஏர், ஒரு அழகு இருக்கு அப்படிங்கிறத மிக நுணுக்கமாக வள்ளுவம் மாதிரி அந்த நுணுக்கமான உள் உணர்வை, அந்த மனதிலேயே உள் ஏற்படுகிற ஒரு உணர்வு எவ்வாறு வெளிப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் அவர் காட்டுகிறார். இப்போ நிறைய பேசுகிறாங்க, நிறைய எழுதுகிறாங்க, உடல் மொழின்னு எழுதுகிறாங்க. மொழியில் அந்த வெர்பல் நான் வெர்பல்னு கம்யூனிகேஷன்ஸ்னு சொல்லி அந்த நான் வெர்பல் கம்யூனிகேஷன், அந்த உடல் மொழி, உடல் காட்டுகிற மொழி, கண் காட்டுகிறதெல்லாம் அவ்வளவு அழகாக நம்ம நான் வெர்பல் கம்யூனிகேஷனுங்கிறத வள்ளுவம் சுட்டி காட்டுது. இன்னும் ஒரு குறள் நினைக்கிறேன், அதை சொல்லி முடிக்கிறேன். அது உள்ளுவன், இது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து. இதுவரைக்கும் கெடுவல்யான் என்பது அறிக தன்னஞ்சம் நடுவொறி அல்ல செய்யன் நூற்றி பதினாறு நடு நடுவு நிலைமையில் பேசணும். அடுத்தது யான் எனது எனும் செருக்கு, அது அழியாத பற்று, அந்த பற்று இருக்கிறது. அது முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு துறவு அதிகாரத்தில். அப்புறம் பத்து ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு யானோக்கும் காலை நிலநோக்கும். அதற்கப்புறம் அசையிற்கு உண்டு ஆண்டு ஓர் ஏர் யான் நோக்க பசியினாள் பையனுக்கும். இந்த சொல்லும் உள்ளுவன் யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள் அமர் கண்ணாள் குணம். இந்த இது ஒவ்வொரு குறளுமே நினைத்து நினைத்து பார்க்கிற வேண்டிய குறள். மறுப்பேன் மண் யான் இகுது நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். இந்த இவை இந்த இவை இந்த பாக்களை, இந்த குறட்பாக்களை அடுத்த ஒரு மா மாதனையா சொல்லுகிற மாதிரி ஒரு நாலு குறள் சொல்லுங்க சொல்லியிருக்கிறேன். அதற்கு உடன் அடுத்து வருகிற குறட்பாக்களை அடுத்த நிகழ்வில் அந்த ஒன்பது குறட்பாக்களை இதை பூர்த்தி செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த இதுவரை மிக அருமையாக இருந்து இதோ கேட்ட திருக்குறள் சான்றோர்களை அந்த கற்றார் முன் சொல்லுத ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அருமையான தளத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும், நான் ஏற்கனவே இதில் கலந்து கொண்ட சான்றோர்களை எல்லாம் கூறினேன். உங்கள் ஒவ்வொருவரைக்கும் வணங்கி நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா, மிக சிறப்பு. ஐயா அவர்கள் நான்கு திருக்குறளிற்கு அருமையாக.